பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் விருத்தாச்சலம் பகுதியில் பாசன வாய்க்கால்களை தூர்வாராமல் பொதுப்பணித்துறையினர் அலட்சியம் காட்டுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். விருத்தாச்சலம் அருகேயுள்ள மணவாள நகர், கவனை, கோமங்கலம் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மேமாத்தூர் அணையில் இருந்து வாய்க்கால்கள் மூலம் வரக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தி நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது வாய்க்கால்கள் அனைத்தும் முட்புதர்கள் மற்றும் கோரைப் புற்கள் நிரம்பி தூர்ந்து போய் காணப்படுவதால் கடைமடை வரை தண்ணீர் சென்று சேராத நிலை உள்ளது. இன்னும் சில வாரங்களில் பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் வாய்க்கால்களை தூர்வாராமல் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மழை வருவதற்குள் அனைத்து வாய்க்கால்களையும் தூர்வார அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
மணவாளநல்லூர், கா இளமங்கலம், ஆல்ச்சிக்குடி கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிராமங்களுக்கு மேமாத்தூர் அணைக்கட்டு தான் வாய்க்கால் பாசனம். ஏரி கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏரி இருக்குது. இந்த ஏழு ஏரிக்கும் போகக்கூடிய வரத்து வாய்க்கால், மேட்டு வாய்க்கால், மற்றபடி கிளை வாய்க்கால், இந்த அனைத்து வாய்க்காலும் சம்பு முளைச்சி போய் சைடில் இருக்கக்கூடிய முள்கள் புதரெல்லாம் வளர்ந்துருக்கு. காய்ச்சல் டைமில் நம்ம வந்து கிளியர் பண்ணால் தான் வரக்கூடிய மழை காலத்தில் ஏரிகளுக்கு போகக்கூடிய தண்ணீர் என்பது தடை இல்லாமல் போகும். அதனால் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ளக்கூடியது, இந்த டைமில் எங்களுக்கு மழைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்க்காலை வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க.
இது இனிமேல் பட்டாவது இந்த பொதுப்பணித்துறை கவனத்தில் கொண்டு இந்த நீர்வரத்து பாதைகளை சீர் செய்ய வேண்டும். ஏன்னா எதிர்வரும் காலங்கள்லாம் மழை காலம் ஆரம்பிக்க போது, கோடை காலம் முடிஞ்சிச்சு. நீங்கள் மழை வந்து வெள்ளம் வந்த பத்துக்கு இங்கே தூர்வாரல, அங்கே தூர்வாரல, அப்போ எந்த நடவடிக்கை எடுத்தும் பயன் கிடையாது. இப்பயே முன்கூட்டியே அதை நடவடிக்கை எடுத்தால் தான் சீர் செய்ய முடியும்.
இதனிடையே கிருஷ்ணகிரி மாவட்டம் சைதாப்பேட்டை கிராமத்தில் கடும் வெயில் மற்றும் வறட்சி காரணமாக பத்து ஏக்கர் பரப்பளவிலான வாழை மரங்கள் காய்ந்து சேதமடைந்துள்ளன. ஓராண்டுக்கும் மேலாக பராமரித்து வந்த குலைத்தள்ளிய வாழைகள் வீணாகியுள்ளதால் பெரும் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.